அந்த 18 படிக்கும் காவலாக இருக்கக்கூடிய கருப்பண்ண சாமி.
திருப்பூர்
திருப்பூர்.
இப்போ தொழிலுக்காக கேட்ட அந்த பிள்ளைங்க
தொழிலுக்காக.
எப்பா கருப்பேன் என்னப்பா கட்டு மேல காடத்தை வச்சு பார்த்தனப்பா, தொழில் போட்டிக்கு நடக்கணும்னு இந்த கருப்பேன் ஆரம்பத்துல சொன்னேன். என்னப்பா ஆனால் வந்ததுக்கப்புறம் ஒரு 3 மாதம் காலம் என்னப்பா நல்லபடியாக வாழ வச்சு கொடுத்தேன். என்னப்பா அதன் பிறகு இந்த ஆலயத்துக்கு வரக்கூடாதுன்னு சொல்லி அவன் கட்டு போட ஆரம்பிச்சேன். என்னப்பா எங்கேயோ போறேன் கருப்பையோட அவன் வந்து தேக்கலான்னு சொல்லி கட்டு போட்டதில் இன்னைக்கு 3 மாத காலமாக ஆட்டி படைச்சிருச்சு. என்னப்பா இந்த தொழிலை நடத்தலாமா இல்லை விட்டுட்டு இந்த ஊரை விட்டு ஓடி போயிடலாமாங்கிற நிலைமை கொண்டு விட்டுட்டாங்க. சரியாப்பா இந்த கருப்பேன் முன்ன வந்து தொழில் நடத்தார். என்னப்பா குடும்பத்துக்குள்ளே ஒரே மனக்குழப்பம். என்னப்பா தலைக்கு மேலே பாலனை கடன் என்னப்பா வந்துருச்சு, தொல்லை தாங்க முடியல. என்னப்பா இதெல்லாம் கட்டி கொடுத்து தொழிலை ஓடி தான் கேட்டு வந்தேன். என்னப்பா கருப்பேன் என்னப்பா இன்னிலிருந்து முன்ன நின்று தொழிலை ஓட்டி தரேனப்பா.
ஆமாம் சாமி.
எனக்கு இங்கே அமாவாசை பௌர்ணமி என்னப்பா சாம பூசை போட என் பிள்ளை. சரியாப்பா இப்படி போடும் காலத்தில் என் பூசைக்கு 3 அமாவாசை 3 பௌர்ணமி வந்து நீ கலந்துக்கப்பா. என்னப்பா உனக்கு நான் அடுத்த மாதம் வரும்போது உனக்கு ஒரு பெரிய பரிசு கொடுக்குறேன். சரிப்பா?
சாமி வீட்டில் எப்போ பார்த்தாலும் பிரச்சனை சண்டை இப்படியே போயிட்டு இருக்கு சாமி.
அதைத்தான் சொன்னேன், குழப்பம் நடந்து வருது குடும்பத்தில். சரியாப்பா காசு பணம் இல்லைன்னு என்னப்பா இன்னைக்கு சண்டை சத்திரம் நடந்து வருது, தீர்த்து தரேன்னு சொன்னப்பா. கண்டு
கடன் பண்ணி வீட்டு வாடகைக்கு அதை ரெடி பண்ணாலும் அதுக்கு யாரும் வரமாட்டேங்கிறாங்க, போட்டி போடுறாங்க, ஏதோ நடக்குது சாமி. என்ன நடக்குதுன்னே தெரியல.
எப்பா எதிரி சதிரி செய்கிறான்னு சொல்லிட்டேன். சரியாப்பா நான் மறைச்சிக்கிறேன்ட்டேன். கருப்பே வாரம் போக பண்ணேன்,
உன்னை நம்பி தான் சாமி வந்திருக்கேன் நான். காவலாளிங்கப்பா.
நான் வாரேன்ட்டேன். இன்னையில இந்த நிமிஷத்துல இருந்து உன்னோட தொழில் இல்லப்பா, என்னோட தொழில் என்னப்பா. டேய் வர லாபத்தில் என்னடா நானே திருப்பணி எனக்கு 100 ரூபா காசு விடலாம் வாங்க
சரி சாமி, உள்ள படிப்புக்கு நல்லபடியாக வழிகாட்டு சாமி. நல்லா
காப்பாத்துறேனப்பா, கவலைப்படாதப்பா, எங்கப்பா.
அந்த 18 படிக்கும் காவலாக இருக்கக்கூடிய கருப்பண்ண சாமி.